இனிமே பெரியாரிஸ்ட் சவகாசமே வேண்டாம், ஆள விடுடா சாமி, கையெடுத்து கும்பிட்டு சமுத்திரக்கனி செய்த காரியம். விருதுநகர் மாவட்டம் ராஜபாளையத்தைச் சேர்ந்த சமுத்திரக்கனி தமிழ் திரையுலகின் இயக்குநராகவும் நடிகராகவும் பின்னணி குரல் நடிகராகவும் எழுத்தாளராகவும் இருக்கிறார். இவர் உன்னை சரணடைந்தேன் என்ற தமிழ் திரைப்படத்தின் மூலம் இயக்குநராக தமிழ் திரையுலகில் அறிமுகமானவர். இந்த முதல் திரைப்படமே இவருக்கு சிறந்த கதை வசனத்திற்கான தமிழ்நாடு மாநில திரைப்பட விருதை பெற்றுக் கொடுத்தது. தெலுங்கு, கன்னடம், தமிழ் என தொடர்ந்து படங்களை இயக்கி வந்தவர். நாடோடி திரைப்படத்தின் மூலம் மற்றும் பல விருதுகளை வாங்கி குவித்தார். இறுதியாக இவர் இயக்கத்தில் வெளியான படங்கள் நிமிர்ந்து நில் மற்றும் அப்பா. இந்த இரண்டு திரைப்படங்களுமே பெரும்பாலும் இடதுசாரி கருத்துக்களை கொண்டதாக இருந்தது. அதிலும் குறிப்பாக அரசாங்கத்தில் நிகழும் ஊழல்கள் குறித்து நிமிர்ந்து நில் படத்தில் தெரிவித்த இவர் கடவுள் நம்பிக்கை இல்லாதது போன்று இயக்கியிருப்பார். அதே போன்று அப்பா திரைப்படத்தின் மூலம் பள்ளி குழந்தைகளின் பொதுத் தேர்வு எவ்வளவு பெரிய தாக்கத்தை அவர்களுக்கு ஏற்படுத்துகிறது என்பதை பற்றி தெள்ளத் தெளிவாக எடுத்துரைத்த சமுத்திரக்கனி தனது இடதுசாரி சித்தாந்தத்தை மட்டும் என்றுமே கைவிட்டதே இல்லை. இதற்கிடையில் தமிழ், மலையாளம் உள்ளிட்ட படங்களில் நடிகராகவும் நடித்திருக்கிறார். துணை நடிகராகவும் முக்கிய வில்லனாகவும் நடித்து தமிழக மக்கள் மத்தியில் அதிக வரவேற்பையும் பெற்றிருக்கிறார். இருப்பினும் இவர் பெரும்பாலும் பெரியார் கூறிய சித்தாந்தங்களையும் கடவுள் மறுப்பு சித்தாந்தங்களையும் தனது கருத்துக்களாக முன்வைத்து வந்திருக்கிறார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. இந்நிலையில் தற்பொழுது ராமர் கோவிலின் கும்பாபிஷேக விழா மற்றும் திறப்பு விழா கோலாகலமாக நடைபெற்றது குறித்து பிரமித்துக் கொண்டிருக்கிறது நாடே. எங்கு பார்த்தாலும் வீட்டிற்கு வருகிறார் ராமர். ஐநூறு வருடங்களாக காத்திருந்த ஒரு காத்திருப்பிற்கு ஒரு பலன் கிடைத்துவிட்டது என்று அயோத்தியில் ராமருக்கான கோவில் பிரம்மாண்டமாக கட்டப்பட்டு திறக்கப்பட்டது. குழந்தை ராமர் வேறு தெய்வீக ஸ்வரூபத்தில் காட்சியளிக்கிறார் என்று பதிவுகள் சமூக வலைதளங்களில் வைரலாகிக் கொண்டிருக்கிறது. ஆனால் முன்னதாக நேற்றைய தினமே சமுத்திரக்கனி திடீரென ஒரு பதிவை பதிவிட்டிருந்தார். அதில் வெல்வோம் என தலைப்பிடப்பட்டு ஸ்ரீ ராமரின் தெய்வீக ஆசீர்வாதத்துடன் என்ற ஒரு போஸ்டரில் ராமர், சீதை, அனுமன் மற்றும் லக்ஷ்மணன் சிலைகளை கொண்ட புகைப்படத்திற்கு பின்னால் அயோத்தி ராமர் கோவிலும் இடம்பெற்றிருக்கிறது. மேலும் அந்த போஸ்டரில் சமுத்திரக்கனி தனது முதல் புரொடக்ஷன் ப்ராஜெக்ட் தொடங்கி இருப்பதாகவும் அதற்கான முதல் பார்வையை நாளைய தினம், அதாவது இன்று சரியாக ராமர் அயோத்தி கோவிலில் பிரதிஷ்டையிடப்படும் நேரமான பனிரெண்டு இருபது மணி நேரத்தில் வெளியிட இருப்பதாகவும் குறிப்பிட்டிருக்கிறார். அதேபோன்று சமுத்திரக்கனி தற்பொழுது தயாரிப்பு நிறுவனத்தையும் தொடங்கி அதன் முதல் படத்தின் முதல் போஸ்டரை சரியாக பனிரெண்டு இருபது மணிக்கு வெளியிட்டார். அந்த போஸ்டரில் ராமம் ராகவம் என்ற படத்தின் பெயர் வெளியிடப்பட்டுள்ளது இணையத்தில் வைரலாகி இருக்கிறது. இதுகுறித்து சினிமா வட்டாரத்தில் விசாரித்த பொழுது நாடே ராமர் பக்கமும் இந்து சனாதன தர்ம பக்கமும் செல்லும் பொழுது இனி நாம் மட்டும் இடதுசாரிகள் மற்றும் பெரியார் கருத்துக்களை பேசிக் கொண்டிருந்தால் வேலைக்கு ஆகாது, ஒதுக்கி விடுவார்கள் என முடிவெடுத்து சமுத்திரக்கனி இது போன்ற பதிவை இட்டிருப்பதாக விமர்சனங்கள் எழுந்திருப்பதும் குறிப்பிடத்தக்கது.